ஆகவே இந்த கோள்களை பற்றி தெரியணும்னா அதன் வழியே, அந்த கோள்களுடைய ஆற்றல் வழியே நமக்கு வரக்கூடிய நன்மையோ தீமையோ என்ன சொல்றோம்? கோளாறு. கோள்கள் வழியே வரக்கூடிய விளைவுகள் கோளாறு. ஆனா பேனாவில இங்கி ஒழுகலைன்னா என்ன கோளாறு பேனாவிலன்றோம். இது தவற. அந்த கோளாறுன்றதுக்கு அர்த்தம் புரியாததுனால இந்த பேனாவில இங்கி வர்றது கோளாறுன்னு சொல்றோம். கோள்கள் வழியே வரக்கூடிய அலையில அந்த அலை வழியே வரக்கூடிய விளைவுகள் தான் கோளாறு. அப்படி பார்த்தால் எந்த எந்த பொருள் வழியே என்ன வருதோ அதை பற்றியே தான் அது ஆறு என்ற வழி. அன்பர்களே, இப்போ நான் இந்த கோள்களுடைய ஓட்டமோ அதனுடைய விளைவுகளை பற்றி தத்துவபூர்வமாக இப்ப விளக்கிட்டேன். இங்க இருக்கக்கூடியவங்கள சிலரே அப்பாப்பா இது ரொம்ப நல்ல ஜோசியரா இருப்பாங்கன்னுட்டு நாளைக்கு எல்லாரும் கொண்டாந்து ஒரு 10 பேரு என்ன ஜாதகத்தை நீட்ட வேண்டாம், அந்த கணக்கு வேற. அது அந்தந்த காலத்துல உள்ளவங்க அனுபவத்தை வச்சு கணிப்பது அது தோராயமா இருக்குமே தவிர கரெக்டா சொல்லவே முடியாது. ஆனால் இந்த கோளாறு கோள்கள் வழியே வரக்கூடிய ஆற்றலுக்கும் நாம் தவம் செய்து இறைநிலையோட ஒன்றிய நிலையில இருக்கக்கூடியதுக்கு அந்த கோள்கள் வழியே வரக்கூடிய தீய பதிவுகள், அதாவது விளைவுகள் அத்தனையும் நியூட்ரலைஸ் பண்ணிக்கலாம். அது மனிதனால முடியும், அதுதான் செய்து கொள்ளலாம். ஆனாலும் ஒன்று நியூட்ரலைஸ் பண்ண முடியாது. பிறக்கிறவன் செத்துத்தான் ஆகணும். அந்த இடைக்காலம் அதுக்கு பேரு வாழ்க்கை. பிறந்தா எதுக்கு பிறக்கிறான்னு கேள்வி கேட்டா வாழ பிறக்கிறான்னு நினைக்கலாம், சாவத்தான் பிறக்கிறான். அந்த பிறக்கிற போதே அந்த இறையாற்றல் பிறந்த தேதியும் போட்டு இறக்கும் தேதியும் போட்டு ரிட்டர்ன் டிக்கெட்டு போட்டாச்சு. அதனால அந்த தேதியை வேணும்னாலும் கொஞ்சம் மாத்திக்கலாமே தவிர இறப்பு என்பதை மாற்றவே முடியாது. அது நுண்ணதிர்வு, இறைவனுடைய இறையாற்றலினுடைய நுண்ணதிர்வு, kinematic motion, quivering motion, kinematic quivering motion என்பது இறைநிலையினுடைய அதிர்வலை. அதனால்தான் காலம் என்பது உண்டாகுது. அதனால அது எப்பவுமே அந்த அதிர்வலையில எல்லா பொருளும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். அந்த மாற்றத்தை தவிர்க்கவே முடியாது. எவ்வளவு போனாலும் கொஞ்சம் முன்ன பின்ன வருமே தவிர பிறக்கிறவன்லாம் செத்துத்தான் ஆகணும்.
இந்த ஒரு உண்மையை மனதில் நினைத்து கொண்டா இறைநிலை உணவும் நல்லா வந்துடும், அறநெறியும் கொஞ்சம் கூட தவறவே மாட்டோம்.